கண்ணப்ப நாயனார் உண்மை சரித்திரம். இதை எழுதியவர் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் நேரடி சீடரான மகா குருபர சுவாமிகள். கண்ணப்ப நாயனார் சரித்திரம். கண்ணப்ப நாயனார் மோட்சமடைந்த விவரம் என்னவென்றால், காளஹஸ்தியில் இருக்கும் சிவனுக்கு பன்றி, மான், பக்ஷி அதாவது பறவை முதலிய மிருகங்களின் மாமிசத்தை எச்சிலாக்கி ஈஸ்வரனுக்கு ஊட்டி கொண்டிருந்ததாகவும், ஈசன் கண் ஒன்றில் இரத்த நீர் வடிவதைக் கண்ட கண்ணப்பன் தன் கண்ணில் ஒன்றை தோண்டி ஈசன் கண்ணுக்கு வைக்க மற்றொரு கண்ணிலும் இரத்த நீர் வடிவதைக் கண்ட கண்ணப்பன் தனது கால் பெருவிரலால் ஈசன் கண்ணொன்றை மிதித்து கொண்டு மற்றொரு கண்ணை பிடுங்கும் சமயம் ஈசன் பிரசன்னமாகி வேண்டிய வரத்தை தந்ததாக பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது உண்மைதான், சந்தேகமில்லை. ஆனால் இதுதான் உண்மையான யதார்த்த தத்துவம் சொல்லுகின்றோம், கேளுங்கள். காளஹஸ்தி என்பது தன்னுடைய தூல சரீரம், ஈசன் இருக்கும் இடம் நெற்றி மையமாகும். ஆனால் ஜீவனான வேடன் என்னும் கண்ணப்பன் தைரியம் என்னும் அன்பினால் காமரூபிணி வனத்திலிருக்கும் தாடகையும், பொறாமை என்ற புலியையும், மதம் என்ற யானையையும், டம்மம் என்ற அகங்காரத்தையும், ஆச்சரியம் என்ற மானையும், நான் நான் என்கின்ற சிங்கத்தையும் கொன்று ஈஸ்வரனுக்கு பூஜை செய்தார். அது எப்படி என்றால், சதாகாலமும் வெளியே போய் கொண்டிருக்கின்ற சுவாசமாகிய காற்று உள்ளே ஈசன் இருக்கும் இடமான அக்கினி கண்ணென்ற சுழிமுனையில் செலுத்தி வெளிப்பார்வை அல்லாமல் மேல் அந்தர்முக அகமுக நோக்காக ஊர்த்துவ பார்வையாக்கிய பார்வையாகவே இருந்து என்றும் அழியாத வரத்தை பெற்று சதா சமாதி சாதித்தார். இதுதான் கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தின் உண்மை வழி. இந்த உண்மையான வழியை விட்டுவிட்டு வெளியில் இருக்கும் மிருகங்களின் மாமிசத்தை எச்சிலாக்கி ஈஸ்வரனுக்கு ஊட்டி கொண்டிருந்தால் அவருக்கும் அவருக்கு பாவம்தான் சேருமே ஒழிய புண்ணியம் என்பதே கிடையாது. இதுதான் உண்மையான யதார்த்த வழி. இதுதான் கண்ணப்ப நாயனார் சரித்திரம் முற்று பெற்றது.